அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற நாள் தொடங்கி இந்த நாள் வரை தன் தொகுதிக்கு என்ன தேவை என்று, தன் மாவட்டத்திற்கு என்ன தேவை என்று சட்டமன்றத்தில் பேசி போராடி எல்லோருக்கும் எல்லாம் என்கிற திராவிட மாடலினுடைய தத்துவத்தை எல்லோருக்கும் கொண்டு சேர்க்கின்ற வகையிலும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் எல்லோருடைய குறைகளையும் நிறைகளாக மாற்றி வரக்கூடியவர் தான் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினருமான அண்ணன் க Vasantham Karthikeyan அவர்கள். சட்டமன்ற உறுப்பினரான காலத்தொட்டு இந்த நாள் வரையில் தன் தொகுதிக்கும் தன் மாவட்டத்திற்கும் தேவையான அனைத்தையும் பூர்த்தி செய்து வருகிற காரணத்தினாலேயே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அதிமுக என்கிற கட்சி சுக்குநூறாக உடைந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனால் இல்ல இல்ல நாங்க மாவட்டத்தில் ஒரு நாலு பேர் இருக்கிறோம் தம்பி அப்படின்னு காட்டுறதுக்காகவே ஒரு போலி பிம்பத்தை உருவாக்கி ஒரு போலி ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்கின்ற செய்தி ஒன்றே ஒன்றுதான். மாண்புமிகு அண்ணன் அவர்களும் நீங்கள் இப்படிப்பட்ட போலி போராட்டத்தை நடத்தாதீர்கள் என்று அறிக்கை வெளியிட்டுள்ளார். இதையும் தாண்டி நீங்கள் இந்த போராட்டத்தை நடத்துவீர்கள் என்று சொன்னால் திமுக காரர்களாகிய நாங்கள் உங்களை எதிர்ப்பதை காட்டிலும் வானாபுரம் வாழ் பொதுமக்களே உங்களை அசிங்கப்படுத்தி வீட்டிற்கு அனுப்புவார்கள் என்பதை இந்த ஊடகத்தின் வாயிலாக பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.